இது நல்லாவே இல்ல, குடு, நான் வேற பொம்மை படம் வைக்க போறேன், என்கிட்ட குடுக்கா. மேனகா, இது நல்லா தான் இருக்குது, நான் வேற வார்த்தை கொடுக்க மாட்டேன் போ, இதான் எனக்கு பிடிக்கும் போ. ஆ, இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு இந்த பொம்மை படமே எனக்கு வேணாம், எனக்கு வேற பொம்மை படம் தான் வேணும். என்கிட்ட ரிமோட்டை கொடுங்களா, நான் பார்க்க போறேன். நீங்க தானே ஒரு மணி நேரமா பாத்தீங்க, என்கிட்ட கொடுங்க, நான் பார்க்க போறேன். போ மேனகா, நான் ஒண்ணும் தர மாட்டேன் போ. நான் இன்னும் ஒரு மணி நேரம் நான் தான் டிவி பாப்பேன், நான் தர மாட்டேன் போ. ஏ ஐசு, ஏன் நீ மேனகாவை தள்ளி விடுற? அவ தான் ரிமோட் கேக்குறால, வேற பார்க்க போற சொல்லிட்டு அவகிட்ட கொடு. அக்கா, நீ என்னக்கா நீ மேனகாவுக்கு சாதகமா பேசுற? இங்க பாரு, இந்த பொம்மை படம் நல்லா தானே இருக்குது, இதான் நம்ம எல்லாருமே பாக்குறோம். இந்த மேனகாவுக்கு மட்டும் வேற பொம்மை படம் வேணுமா? ஆனா ரிமோட் தர மாட்டேன். ஐஸ் அக்கா, நீங்க மட்டும் தான் பொம்மை படம் பாப்பீங்களா? நீங்க பாக்குறத நானும் பார்க்கணுமா? என்கிட்ட கொடுங்களேன், நான் பார்க்க போறேன், கொடுங்க. நீ ரிமோட் தரலன்னா நான் போயிட்டு எங்க அம்மா கிட்டே சொல்லுவேன் நானு. போ, போய் சொல்லிக்கோ. எனக்கு என்ன, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் தான் இந்த டிவியை பார்ப்பேன். இது எங்க அப்பா வாங்கிட்டு வந்த டிவி, இதுல நான் தான் பொம்மை படம் பார்ப்பேன். போ. ஏய் மேனகா, ஐஸ் தான் தர மாட்டேன் சொல்லாத ரிமோட்டை, நீ ஏன் அவகிட்ட வம்படிக்கிற? விடு, நான் போய் தூங்குவா. அக்கா, என்னக்கா நீ இதே மாதிரி பேசுற? நான் ஒரு பொம்மை படம் பார்க்க போறேன் தானே சொல்றேன், ரிமோட்டை வாங்கிட்டாக்கா. ஏய் மேனகா, சத்தம் போட்டுன்னு உட்கார்ந்து இருக்காத போ. உங்க அக்கா தான் தூங்குறதுக்கு கூப்பிடுறாள் போ, போய் தூங்கு போ. நான் பொம்மை படம் பார்க்க போறேன், சத்தம் போட்டுனே இருக்கீங்க. என்கிட்ட ரிமோட்டே கொடுக்க மாட்டீங்க. நான் வேற ஒரு பொம்மை படம் தானே பார்க்கணும்னு சொல்றேன். நான் கொஞ்ச நேரம் தானே பார்க்க போறேன். நீ தானக்கா எவ்வளவு நேரமா பார்த்துட்டு இருந்த? ஏ ஐசு, அப்புறம் மேனகா பாரு, அழுவுறா பாரு. அவகிட்ட ரிமோட்டை கொடு, கொடு, என்கிட்ட ரிமோட்டை கொடு, நான் வைக்கிறேன். மேனகா, உனக்கு எந்த பொம்மை படம் வைக்கணும் சொல்லு, நான் வைக்கிறேன். ரிமோட்டை குடி. ஆ போக்கா, நான்லாம் ரிமோட்டை தர மாட்டேன். நான் இன்னும் ஒரு மணி நேரம் நான் இந்த பொம்மை படம் முடியிற வரைக்கும் நான் பாப்பேன். நானு ரிமோட்டை நான் தர மாட்டேன் போக்கா. என்கிட்ட ரிமோட்டே கொடுக்க மாட்டீங்களா? நான் போய் எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா கிட்ட போய் சொல்ல போறேன். போ, போய் ஏந்து போய் சொல்லு போ. இங்கே நின்னு ஏதுன்னு இருக்கிற, போ ஏந்து போ.
ஏ ஐசு, அவ தான் அழுவுறா குடு குடு சொல்றா, உனக்கு என்ன திமிரு? இவ்வளவு நேரம் நீ தானே பொம்பளை பாத்துன்னு இருந்த, அவகிட்ட குடு. அவ என்ன பாக்கணுமோ அவ பாத்துட்டு போய் தூங்குவாள, குடு.
அக்கா நான் ஏன் கொடுக்கணும்? இது நம்ம வீட்டு டிவி தானே இது. அப்பா தானே வாங்கிட்டு வந்தாரு டிவி. இதுல நான் தான் பொம்மை படம் பாப்பேன்.
ஏ ஐசு, நம்ம அப்பா தான் வாங்கிட்டு வந்தாரு, அதுக்காக நீ மட்டும் தான் பொம்பளை பாக்கணுமா? அவளும் பாவம்ல, நம்ம கூட தான் விளாட சேர்ந்து விளாட எல்லாம் போற வரான். அவகிட்ட ரிமோட்டு கொடு.
நான் கொடுக்க மாட்டேன், போக்கா. என்கிட்ட ரிமோட்டை புடுங்காத போ. ஏ, என் கையில ரிமோட் வந்துடுச்சு. இப்ப நான் யாருக்கிட்டயும் தர மாட்டேனே. நான் வேற பொம்மை படம் மாத்த போறேனே. ஏய் மேனகா, என்கிட்ட கொடுத்துட்டு சொல்லிட்டேன் நானு, குடு. கொடுக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ? நான் கொடுக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ? நான் எனக்கு பிடிச்ச பொம்மை படத்தை பார்க்க போறேனே. போ போ, நீ தூங்கு போ. மேனகா, என்கிட்ட கொடுத்துடு சொல்லிட்டேன் நானு. ஆ, இப்ப என்ன டென்ஷன் பண்ணாத, என்கிட்ட கொடு. உனக்கு ரிமோட் வேணும்னா என்ன புடிச்சு வாங்கிக்கோ. ஏய் மேனகா, என்கிட்ட ரிமோட்டை கொடுத்துரு சொல்லிட்டேன் நானு. ஏய் மேனகா, நில்லுன்னு சொல்லிட்டேன் நானு. இப்ப பாரு, நீ என்கிட்ட அடி வாங்க போற, என்கிட்ட கொடு. அம்மா, என்கிட்ட ரிமோட்டை குடு குடு சொன்னல, ஓடியாந்தல, இப்ப உழுது வாரு.
ஏ ஐசு, ஏன்டி மேனகாவை அடிச்ச? அவளுக்கு ஏன் தள்ளி விட்ட?
என்கிட்ட ரிமோட்டை கொடுக்காம அப்படி இப்படி ஓடனால அதான் புடிச்சு தள்ளி விட்டேன்.
ஏய் லூசு லூசு, நீ மாதிரி புடிச்சு தள்ளி விடுறியா? அங்க பாரு, அவ எப்படி ஊந்து கிடக்குறா பாரு, அவ போய் எழுப்பு போ. ஐயோ மேனகா, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன்டி ஊந்துட்ட?
அம்மா அம்மா, ஐஸ் பாப்பா தான் மேனகாவை புடிச்சு தள்ளி விட்டுட்டாவா.
ஏண்டி ஏண்டி வித்யா, ஐஸ் வந்து மேனகா புடிச்சு தள்ளி விட்டா? அது வரைக்கும் நீ என்ன பாத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறியா? உனக்கு எதுக்கு இங்க விட்ட? நீ வந்து மேனகா பாத்து போய் சொல்றதுல இங்க விட்ட, என்ன வேடிக்கை பாத்துட்டு வந்து உட்கார்ந்து இருந்தியா? ஐஸ் மேனகா தள்ளி விடுற வரைக்கும்.
அம்மா அம்மா, நாங்க நாலு பேரும் உட்கார்ந்து பொம்மை படம் பார்த்துட்டு இருந்தோமா. அப்ப மேனகா வந்து ஐஸ் கிட்ட ரிமோட் கேட்டா. நான் வேற பொம்மை படம் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஐஸ் தரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவ கையில இருந்து மேனகா புடுங்கிட்டு இப்படி ஓடனாலா, திரும்ப அப்படி ஓடனாலா, ஐஸ் பாப்பா என்ன பண்ணிட்டா, ரிமோட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு புடிச்சு தள்ளி விட்டாமா. அதுல போய் மேனகா ஊந்துட்டா.
அடியே ஐஸ், உனக்கு என்ன அவ்வளவு திமிரு ஏறி போச்சு உனக்கு? கை நீட்டுற அளவுக்கு என்ன உனக்கு? சின்ன பாப்பா தானே அவளை பிடிச்சி தள்ளி விடுற, உனக்கு அறிவு இல்ல? உன் கூட சேர்ந்து விளையாடுற பிள்ளை தானே அந்த பிள்ளை, அதை போய் தள்ளி விடுற. டிவி பாத்தியா? சரி, அவகிட்ட கொஞ்ச நேரம் கொடுத்து அவ ஒரு பொம்மை பாப்பால, நீ ஏன் பாத்துட்டு உட்காந்து இருப்பியா? ரிமோட் என்ன உன் கையில வச்சிருக்கிற? அவட்ட கொடுத்தா என்ன?
நான் ஏன் கொடுக்கணும்? இது எங்க அப்பா வாங்கின அந்த டிவி. நான் யாருக்கும் கு- கொடுக்க மாட்டேன். நான் தான் இதுல பொம்மை படம் பார்ப்பேன்.
என்னது உங்க அப்பா என்ன டிவியா? இப்பவே நீ பிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டியா? நீ வளர்ந்துக்காக அப்புறம் எப்படி பேசுவ? சின்ன குழந்தை கேட்டெல்லாம் கொடுக்காம உங்க அப்பா என்ன டிவி, உங்க அம்மா என்ன டிவி நான் சொல்றேனே.
ஆமா, இது எங்க அப்பா வாங்கின அந்த டிவி தான். ஓ, மேலக டிவி பார்க்கணும்னா உங்க வீட்ல நீங்க தனியா வாங்கி வச்சுக்கோங்க. போங்க, கொடுக்க முடியாது ரிமோட் எல்லாம்.
என்னது ரிமோட்டை கொடுக்க முடியாதா? என்கிட்டயே இவ்வளவு திமிரா பேசுறியா நீ? முளைச்சி நாலு இடம் விடல, உனக்கு என்ன இவ்வளவு திமிரான பேச்சு?
அம்மா, வலிக்குது. அம்மா.
என்ன என்னங்க சத்தம்? ஐயோ ஐசு ஐசு என்னமாச்சு?
அம்மா, அம்மா, கலா சித்தி என்ன அடிச்சிட்டாங்கம்மா.
ஏன் லூசு மெண்டல் கலா, ஏன்டி ஏன் என் பொண்ணு ஐஸ் அடிச்ச? அறிவில்ல உனக்கு? ஏ திவ்யா வாய மூடு. யார பார்த்து லூசு மெண்டல்ன்ற? நீ பெத்து வச்சுக்கிற ஐஸ் இருக்கா பாரு, இவதான் லூசு மெண்டல். சின்ன குழந்தை தான் மேலதான், அவளை பிடிச்சு தள்ளி விடுறா பாரு. ஓ நீ பெத்த பொண்ணு. ஏய் அறிவு கெட்ட கலா, அது ஒரு ரெண்டு சின்ன பசங்க ஏதோ தள்ளி விட்டுச்சு ஊந்துருச்சு, அதுக்காக நீ வந்து ஐஸ் அடிப்பியா? அவ்வளவு சின்ன குழந்தை தானே, கை நீட்டுற? உனக்கு என்ன மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? ஏய் திவ்யா, எனக்கு எல்லாம் இருக்குது மண்டையில. நீ பெத்து வச்சுக்கிற அந்த ஐஸ் இதுக்கு தான் ஒண்ணும் இல்ல. உன்ன மாதிரி இப்பயே திமிரா பேச ஆரம்பிச்சிச்சு. ஏன்டி இந்த மாதிரி தள்ளி விட்ட கேட்டா எங்க அப்பா என்ன அந்த டிவி இது, நான் ரிமோட்டை தர முடியாது அப்படின்னு என்கிட்டே திமிரா பேசுறேன். பெரியவங்களோட வித்தியாசம் கிடையாது. என்ன வளர்த்து வச்சுக்கிறேன் உன் பொண்ணு ஐஸ? அடியே கலா, என் பொண்ணு நான் நல்லா தான் வளர்த்து வச்சுக்கிறேன். உன்ன மாதிரி திமிர் பிடிச்சிங்க வந்து பேசும்போது அது மாதிரி தான் பேசணும்னு சொல்லி கொடுத்து வச்சுக்கிறேன். அதான் உன்னை பார்த்தாலே அது மாதிரி பேசிக்கிறான். மற்றபடி நல்லா வந்தவங்ககிட்ட அவன் நல்லபடியா தான் பேசுவான். யாரு நான் திமிர் பிடிச்சவளா? ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னால என்ன பேச முடியுமோ பேசு. இந்த டிவி உன் வீட்டுக்காரர் வாங்கி வந்ததுனால தானே இப்படி பேசுற? இரு இரு, நாளைக்கே நான் ஒரு டிவி வாங்கி என் ரூம்ல வைக்கிறேன்டி. அப்ப என்ன பேசுற நான் பாக்குறேன். டிவிக்காக இவ்வளவு பெரிய சண்டையா? நீ என்ன என்ன வார்த்தை பேசுற நீ? ஆமாண்டி, நீ சொன்னாலும் சொன்னாலும் இது என் வீட்டுக்காரர் வாங்கி அந்த டிவி, இதுல நீ பார்க்க கூட உரிமை கிடையாது. நீ அப்பப்ப பாக்குற மாதிரி டிவி போட்டு நீயே பாக்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. இது நாங்க மட்டும் தான் பாப்போம், உனக்கு உரிமையும் கிடையாது, எதுவும் கிடையாது. போ, உன்னால முடிஞ்சா நீ வேற டிவி வாங்கி வந்து வச்சுக்கிற பாரு போ. அடியே திவ்யா கலா, என்ன இருங்க சத்தம்? நைட் நேரம் உங்களுக்கு வந்து மாதிரி ஏதாவது விவஸ்தை இருக்கா இல்லையா? நீங்க போற சத்தம் தெரு முனை வரைக்கும் கேட்கும் போல. என்னங்க சத்தம்? அத்தை, இந்த திவ்யாவை பாருங்க அத்தை, என்ன ரொம்ப மோசமா பேசுற அத்தை, நீங்களே என்னன்னு கேளுங்க. ஏச்சி வாய விடு, நீ மட்டும் யோக்கிய மாதிரி பேசுற. இதுல வீடா என்ன இது? எல்லாரும் வீட்லயும் தான் மருமகளா இருக்கிற, இப்படியா கத்தி கிடக்குறாங்க. உங்க ரெண்டு பேருக்கு என்ன தாண்டி நைட் நேரம் போய் இப்படி கத்தி கிடக்குறீங்க? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து வேடிக்கை பாப்பாங்க போல. அத்தை, இந்த ஐஸ் இல்ல என் பொண்ணு மேல அதை தள்ளி விட்டு அவ எப்படி உட்காந்து இருக்கா பாருங்க அத்தை, நீங்களே பாருங்க, அடிபட்டு உட்காந்து இருக்கிறா. இதை கேட்டதுக்கு அந்த திவ்யா என்னைய திமிரா பேசுறான். நான் திமிர் பிடிச்சவனா, அதனால வந்து ஐஸ் வந்து அப்படிதான் நடந்து பாடுறான். நீங்க என்னன்னு கேளுங்க அத்தை, என்கிட்டே கத்துறீங்க.
ஏய் கலா, வாய மூடு சொன்ன. காலையில உழுதா ஓலியா? உங்க பஞ்சாயத்துல காலையில விடுறதுக்கு அப்புறம் வச்சுக்கங்க. நைட் நேரமா இருக்குது, இந்த நேரத்துல கத்தி கிடக்குறீங்க. ஐயோ ஐயோ, என் மானமே போயிடும் போல. வாயை மூடுங்க, போகலாம் எல்லாரும் போய் சாப்பிட்டு தூங்கு போங்க. அத்தை, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அதை கூட காலையில வாங்காம போய் தூங்குன்றீங்க. இதான் நீங்க எனக்கு கொடுக்குற மரியாதையா? ஏய் போடி, போய் உன் மரியாதை தூக்கிட்டு போய் குப்பையில போடு. நேரம் கட்ட நேரத்துல சண்டை போடாதீங்க போவேன்ற. உனக்கு ஏதாவது மூளையில எட்டுதான் எட்டுலையா உனக்கு? உனக்கு மூளை என்னதான் இருக்குதோ, களிமண் இருக்குதா என்னன்னு சொல்ல. நைட் நேரமா இருக்கு, சத்தம் போடாதீங்க சொல்றேன் நானு. இப்பவே பக்கத்து வீட்டுல இருந்து எட்டி பாக்குறாள், என்ன அங்க சத்தம்னு. ஏன் என் மானத்தை வாங்கணும் குறியா இருக்கிறே நீ? அட போகாத்த, உன்கிட்ட போய் பஞ்சாயத்து வச்சேன் பாருங்க. ஏன் என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். வீட்லயா வேணுங்கா, ரெண்டு பேரும் வாங்க, உள்ள போய் தூங்க வாங்க. ஏ அபி ஐசு, ரெண்டு பேரும் வாங்க, உள்ள போ வாங்க. நீங்க டிவி பார்த்தது போதும், ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்டுனது போதும், வாங்க உள்ள வாங்க. இந்த கலாவுக்கு தான் அறிவு இல்லைன்னா அந்த திவ்யாவுக்கு ஒண்ணுமே கிடையாது போல. இந்நேரத்துல போய் கத்துறது ரெண்டு பேருக்கு ஆண்டவன் வாய் வச்சிருக்கான் பாரு. எப்பா எப்பா சாமி முடியலப்பா, என் காதே கிழியுது. இந்த இவ்வளவு போட்ட சத்தம் எங்க வரைக்கும் கேக்குதே தெரியல. நம்ம விடிஞ்சாதான் தெரியும், வந்து என்ன வந்து கேட்டாதான் தெரியும் எது வரைக்கும் நடந்ததுன்னு. இவ்வளவு ரெண்டு பேரும் இருக்கிறதுக்கே அப்படி அடிச்சு மாஞ்சிக்கிறாளோ. இன்னும் சரவண போனாட்டி வந்து அவ்வளவுதான் போலாம். அதான் அப்பா தனித்தனியா குடுத்தன வச்சுன்னு போனப்பா, ஒரே வீட்டுல இருந்தா இப்படிதான் சத்தமா இருக்கும் போல. சே, இவளுகிட்ட கத்தி கத்தி எனக்கு தான் பிபி ஏறுது. அப்பா முதல்ல போயிட்டு படுக்க வேண்டாப்பா சாமி. சாப்பாடு வைக்கவா இன்னும் கொஞ்சம் ரசம் போட்டுக்கிறியா? ரசம் இரு, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஏம்மா சாப்பாடு எடுத்துன்னு வருவேன் நானு. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சுக்கிறியா? இரு இரு, சாப்பாடு கொஞ்சம் வைக்கிறேன், ரசம் போட்டுக்கோ. இல்ல இல்ல போதும் பாட்டி போதும், இதையே சாப்பிட முடியுமான்னு தெரியல, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேன். ஆ சரிம்மா சரிம்மா. ஏம்மா சாப்பாடு ஏதாவது வைக்கவா? கொஞ்சம் சாம்பார் ஊத்தவா, காரக்குழம்பு ஊத்தவா? இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன் நானே. அம்மா என்னம்மா பார்த்துட்டே இருக்கிற, சீக்கிரம் அள்ளி போட்டு சாப்பிடு. நிறைய சாப்பிட்டா தான் நல்லா குண்டாக முடியும். என்ன போனி இலையில இருக்கிறதெல்லாம் அப்படியே அப்படியே வச்சுன்னு உட்காந்துக்கிற. சீக்கிரம் எடுத்து போட்டு சாப்பிடு வள வாழு. இன்னும் சாப்பாடு வைக்குவேன் நானே, வேற என்ன வேணும் சொல்லு. என்ன குழம்பு ஊத்துவா சொல்லு, நான் போடுறேன். நல்லா சாப்பிட்டா தானே. பாரு எப்படி கலக்கிற பாரு, ஒல்லியா நல்லா சாப்பிடுவான். பாட்டி இன்னும் கொஞ்சமா? இதுவே என்ன, இதுவே எனக்கு போதும் இந்த சாப்பாடு. இதுவே எல்லாத்தையும் சாப்பிட முடியுமான்னு தெரியல, எனக்கு போதும் போதும். ஆடே என்ன மாதிரி இப்படி இருக்கிற நீ இந்த காலத்துல போய் விசேஷ வீட்டுக்கு வந்துக்கிற, சாப்பாடெல்லாம் விதவிதமா இருக்குது, எடுத்து போட்டு சாப்பிடணும் இல்லாம போதும் போதும். என்ன போனி.
ஏங்க என்ன உங்க தங்கச்சி ஆளைய காணோம், உங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. ஏன் உங்க தங்கச்சிக்கு நீங்க கூப்பிடலையா? ஏதோ சண்டையா என்ன?
ஏமா என் தங்கச்சி என் தங்கச்சி வந்திருக்காங்களே, ஏன் நீ பாக்கல? அங்கதான் இருக்காங்க, கீழே போட்டோ எடுக்கிறாங்களே, அங்கதான் இருக்கா என் தங்கச்சி. நீ பாத்துருக்க மாட்டமா? வந்திருக்கா வந்திருக்கா. என்ன எங்களுக்குள்ள சண்டை?
அப்படியா? நான் ஒண்ணும் பாக்கலையே. கீழே எல்லாத்தையும் பார்த்தேன், நலங்கு வச்சப்ப பார்த்தேன், உங்க தங்கச்சியை பார்க்கவே இல்ல. என்ன சொல்றீங்க நீங்க? சரி வந்திருக்காங்க, சரி அப்ப நான் எதை கவனிக்கல போல. சரி சரி.
அம்மா இந்த பக்கம் கொஞ்சம் ஓரமா வாயேன்.
என்னடா என்ன சொல்லு, எது பேசுறதாலும் அப்புறம் பாத்து பண்ணா. எல்லாரும் வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணும் ஏது வேணும் கேட்கறத விட்டுட்டு ஓரமா கூப்பிடுற, என்ன விஷயம் சொல்லு.
அம்மா அப்படி ஓரமா வாயா, நான் சொல்றேன், அப்படி ஓரமா வா. அம்மா உன் பொண்ணு ஏன் வரல? அதான் என் தங்கச்சி ஏன் வரல? நீ கூப்பிட்டுட்டு வர வேண்டியதா, நீ மட்டும் வந்திருக்கிற, அவளை ஏன் கூப்பிட்டு வரல?
ஏய் என்கிட்ட கேக்குறிய நீ? ஏன் கூட்டினு வரல? அண்ணங்காரன் தானே நீ, நீ தானே போன் போட்டு அழைக்கணும். இந்த மாதிரி பிரியா வயசுக்கு வந்திருக்கா நீ என்கிட்ட சொன்னியா முதல்ல? நீ நீ காலைல தான் எனக்கே போன் அடிச்சு கூப்பிட்டா உன் தங்கச்சின்னா கூட்டத்தான் வருவாங்க, அது எப்படி கூப்பிடாம வருவாங்க? நான் ஏன் இன்னைக்கு வந்துருக்கூடாதான். நீ காலையில போன் பண்ணி இன்னைக்கு சடங்கு சூத்திரம் சொல்ற. நீ வயசுக்கு வந்து அஞ்சு நாள் ஆகுது, என்கிட்ட சொல்லாம இருந்ததுக்கு நானே வந்துடக்கூடாது. சரி நம்ம பேத்தி ஆச்சேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் நானு. அதே மாதிரி என் பொண்ணு வந்துருவாளா, அவளுக்கு ரோஷம் மானம்லாம் எதுவும் கிடையாதாடா? நீ போன் போட்டு கூட்டியா என்ன?
அம்மா என் செல்லு தான் ரீசார்ஜ் இல்லைன்னு சொன்னல, ஒரு வாரமா என்கிட்ட செல்லு ரீசார்ஜே இல்லாம கிடக்குது. இல்ல நான் ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். நீ கூப்பிட்டுட்டு வராம என்னம்மா நீ நீ மட்டும் வந்து நிக்கிற பாரு. அந்த அம்மா என்கிட்ட கேக்குறாங்க, எங்க உன் தங்கச்சி வரலையா? நான் ஏதோ சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கிறேன். இல்ல வந்திருக்காங்க, அங்கதான் இருக்காங்க, நீ பாத்துருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? நீ ஏமா கூட்டிட்டு வர? உன்கிட்ட சொன்னல, நீ உடனே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏண்டா டேய், என்னடா பேசுறீங்க? உனக்கு விவசாயம் இருக்குதா இல்லையா? நான் கூப்பிட்டா எப்ப வருவான் உன் தங்கச்சி? அவன் புருஷன் அனுப்புவானா? நான் ஏதோ வந்தேன் அதுக்கு என்னைய போவானான்னு சொன்னாங்க. எங்களுக்கு சொல்லாம உனக்கு மட்டும் சொல்லி இருக்கிறாங்க. நீ போவானாமா என்கிட்ட சொன்னா நான் சரின்ட்டு வந்தா ஏன் நான் வேற அவளை கூட்டிட்டு வரணுமா? உனக்கு விவசாயம் இருக்கா இல்லையா? என்ன பேசிட்டு இருக்க நீ? உன் செல்ல ரீசார்ஜ் இல்லைன்னா என்ன? உன் பொண்டாட்டி ராணி செல்ல இருந்து போட வேண்டியதானே? உன் ராணி போன் பண்ணி கூப்பிட்டு இருக்கலாம்ல.
அம்மா உன்கிட்ட சொல்றேன் நானே, மனசோட வச்சுக்க. ராணி வர வர இப்ப என்ன வந்து மதிக்கவே மாட்டாமா. நாலு காசுக்கு பிரயோஜனம் இல்ல, நீ என்ன சொல்றது போறது என்ன எழுதி ஏத்தி பேசுறா. ஏதோ நான் சோத்துக்கு வழி இல்லாம அவகிட்ட உட்காந்து கெஞ்சின்னு உட்காந்து இருக்கிறேன். இல்ல நான் எங்க இருந்து அவகிட்ட போய் சொல்றது? உனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்றது நைட்டு சொல்றதுக்கு என்கிட்ட சொல்ல முடியாதுன்னா நீங்க எல்லாம் சொல்லுங்கன்ட்டு. அப்புறம் நான் காலைல சரின்ட்டு கலைவாணி இருக்கா, அப்புறம் அவகிட்ட செல்ல வாங்கி உனக்கு ஃபோன் பண்ண நானு. இல்ல வேற நீ வந்து ராணி கிட்ட இருந்து ஃபோன் பண்ண சொல்ற நீ.
ஆடாடாடாடா, என்னடா பேசிட்டு இருக்கிற நீ? உனக்கு ஏதாவது இருக்குதா மண்டையில? ஏண்டா அவதான் சொல்றானா, அவளுக்கு பயந்து உட்கார்ந்து இருக்கிற தாலி கட்டின புருஷனாச்சே நீ. நீ அவளை மிரட்டி வைக்கிறதுல அவ பேசுனா நீ அவளுக்கு அடிபடிஞ்சு போயிடுவா நீ. இதுக்குதான் நான் இருக்கணும்ன்றது. நான் இல்லாதனால யார் யாருக்கோ துளிர் விட்டு போச்சு. சரி சரி இரு, நான் இப்ப ஊருக்கு போக போறதுல இங்கதான் இருக்க போறேன். அவ கொட்டத்தை நான் இருக்கிறேன்டா, இருடா பாரு.
ஐயோ அம்மா ஊருக்கு போக போறது இல்லையா? என் மாமா ஊருக்கே போயிடுமா. இங்க நீ இருந்து ராணி கிட்ட நீ சண்டை போட்டனா அப்புறம் அவ என்னையும் வெளியே தோத்துருவாமா. வேணாமா, ஏதோ அவ சமாளிச்சு வந்து கொடுக்கறது தான் நான் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறேன். என்னால உடம்பு வந்து வளைச்சு வேலை செய்ய முடியல. ஏதோ அவ சோறு போறான் தின்னு உட்காந்து இருக்கேன். அதையும் கெடுத்து ஆமா. அடச்சே, வாய மூடுடா. அட என்ன பேச்சுடா பேசுற நீ? எனக்கு பிறந்தவனா நீ? இந்த மாதிரி பயந்து கிடக்குற. ஐயோ, ஊர் உலகத்துல பாரு, அவன் புருஷன்காரங்க என்ன சொல்லி வச்சிருக்கிறான்னு அடிச்சு உதைக்கிறானு. குடிச்சிட்டு வந்து நீ அந்த மாதிரி கூட எதுவுமே பண்ணல. வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அவன் உன்னை கேள்வி கேட்க நீ பயந்துன்னு இருக்கிற. அடா உன்ன மாதிரி ஒரு புருஷன் எவனுக்காவது வாய்ப்பாளா? ஐயோ, இந்த கதையை போய் நான் எங்க சொல்லுவா? பயப்படாதடா, ஏன்டா பயப்படுற? அம்மா அப்புறம் சோத்துக்கு என்னம்மா பண்றது? அவ கையை தான் நம்பி இருக்கிறேன் நானு. நீ மாமி ஏதாவது பேசி விட்டு அவ வந்து என்ன உங்க அம்மா அப்படியே பேசுறா, இல்ல என்ன வீட்டை விட்டு போயிடுன்றா, வீட்டு வாடகை கூட அவதாமா கொடுக்குறா. இந்த மாதிரி நீ வாங்கிட்ட போய் கதையை சொன்னா நீ இப்படியே இப்பயே வேகமா பேசுற. நீ ராணி கிட்ட என்ன சொல்ல போறியே செலுத்து. அம்மா நீ என்ன பண்ண, பஸ்ஸை பிடிச்சி முதல்ல ஊருக்கு கிளம்புமா. ஆடே நீ தான் ஒரு பயந்தாங்கோலி. நான் கூட அவகிட்ட பயந்து போகணுமாடா? நான் போக மாட்டேன்டா. என்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நான் வச்சுக்கிற காசுல உனக்கு சோறாக்கி போறேன் நானு. நீ எதுவும் பேசாத. வீட்டு வாடகை என்ன, வீட்டு வாடகை பெருசா நான் காட்டுறேன்டா, நான் கொடுக்குறேன். நாளைல இருந்து நான் இங்கதான் இருக்க போறேன். அவ என்ன சொல்றா நானும் பாக்குறேன். உனக்கு அவ மரியாதை கொடுக்கலன்னு வச்சுக்க, அவளை தூக்கி போட்டு உதைக்கிறேன் பாரு நானு.
என்ன என்னங்க அம்மாவும் பிள்ளையும் என்னமோ ஓரமா போயிட்டு பேசிட்டு இருக்கீங்க? இங்க வாங்க. எங்களுக்கெல்லாம் என்ன வேணும் ஏது வேணும் கேட்பீங்கன்னு பார்த்தா நீங்க வாங்க ஓரமா நீ பேசின்னு இருக்கீங்க. எங்க வாங்கண்ணே.
ஏம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, என் தங்கச்சி தான் எங்க இருக்கிறான்னு கேட்டுன்னு இருக்கேன். எல்லாரும் போயிட்டு சாப்பிட கூட்டிட்டு வரணும்ல, நீங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்புறம் நாங்கெல்லாம் சாப்பிடலாம். அதான் என் தங்கச்சி எங்க இருக்கா, இங்க ஆளே காணாமமே, நீ சொன்னன்ட்டு சொன்ன, அவ கீழே தாண்டா இருக்கிறா அப்படின்னா அதான் சரின்ட்டு பேசிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி, அதான் சரி சரி.
அம்மா நான் போயிட்டு கீழே போயிட்டு தங்கச்சி ராணி அப்புறம் எல்லாரும் சாப்பிட கூட்டிட்டு வரேன், கலைவாணி அப்புறம் பிரியா எல்லாரும் சாப்பிட கூட்டிட்டு வரமா.
ஆ சரிப்பா சரிப்பா, நீ போய் கூட்டணும் போ, கூட்டணும் போ. எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டு வேலையை முடிக்கணும் பாரு, போ போ.